Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாடு முழுவதும் பல்வேறு வழக்குகள் இருந்தாலும் senthil balaji அவர்களுடைய வழக்கு தான் நாட்டிலே ஒரு முக்கியமான வழக்காக பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். குறிப்பாக அந்த உச்சநீதிமன்றம் தொடங்கி இப்போ வந்து ஆளுநர்கிட்ட வந்து நிற்கிது அந்த வழக்கு. அதாவது ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு பண்ணுவதற்கு இப்போ தான் ஆளுநர் ஒப்புதல் அளித்தார் அப்படின்னு tamilnadu அரசு சார்பாக பிரமாண பத்திரம் உச்சநீதிமன்றத்திற்கு தாக்கல் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றமும் ஆளுநரிடம் சரமாரியான கேள்விகளை எழுப்பினதை நம்ம பார்க்குறோம். ஏன் இவ்வளவு நாள் காலதாமதம் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. குறிப்பாக senthil balaji அவர்கள் பாஜகவுக்கு வர அழுத்தம் அமலாக்கத்துறையாலேயே கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத ஒரு செய்தியெல்லாம் இருந்ததை நம்ம பார்த்தோம். ஆனாலும் இந்த ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழே அந்த வழக்கு பதிவு பண்ணுறதுக்கு ஆளுநர் எதற்காக உண்மையாகவே அந்த ஒப்புதல் கொடுக்காம இருந்தாருன்னு ஒரு காரணம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஆளுநருடைய காலத்தை நீங்க அரசியல் ரீதியாகவும் இந்திய அரசமைப்பு நிர்வாக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை ஒரு அந்நிய தேசத்தில், அதாவது எப்படி பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் கவர்னர்ஸ் கவர்னர் ஜெனரல் போட்டு ஆண்டாங்களோ அது போன்று ஒரு வேறு தேசத்தை ஆளக்கூடிய சந்தேக மனப்பான்மையோடு ஒரு நிர்வாகம் பார்க்கக்கூடிய ஒரு நிர்வாகியாக அவர் நடந்து கொள்கிறார். அவர் ஏற்கனவே அனுபவம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய உளவுத்துறையில் இருக்கு. இன்டெலிஜென்ஸ் பீரோல இருந்தவர் தான் அவர். அவர் ஒரு அரசியல்வாதி அல்ல. ஆனால் அவர் இந்த நிர்வாகத்துக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா, அவர் பேசுவது எல்லாம் ஒன்றிய ஆட்சி, அதாவது வடக்கு வந்து அறிவாளியான பாடத்திட்டங்களை வைத்திருக்கிறது, tamilnadu மோசமான பாடத்தை, தமிழ்நாட்டில் படிக்கிறவனுக்கு அறிவே இல்லை, மட்டமான அறிவுள்ள பாடத்திட்டங்களை தான் படிக்கிறான், இது போன்ற செய்திகளை இப்ப சமீபத்துல சொல்றாருன்னா, இதற்கு முன்னாடி பல விஷயங்களை அதே மாதிரி அவர் செய்துட்டு வர்றார். அப்போ அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மக்களை நீங்களாம் வேற மாதிரி இருக்கீங்க, இந்தியாவோட ஒட்டாம இருக்கீங்க, உங்களை வந்து இந்தியாவோட ஒட்ட வேண்டிய வேலைக்கு என்ன அனுப்பியிருக்காங்கன்ற மாதிரி நடந்துக்கிறார் ஒன்று. இரண்டாவது, சமீபத்தில் அவர் செயலை நல்லா கவனிங்க. நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர்னு சொல்ற அஜித் தோவல் அவரை வந்து சந்திச்சிருக்கார். இது ஏன் சந்திச்சாரு, என்ன செய்யறாரு என்கிற தகவல்கள் மக்களுக்கு இல்லை. ஏன்னா தெரிவு செய்யப்பட்ட ஒரு முதல்வரை ஏதாவது காரணம் இருக்கு, தமிழ்நாட்டுல இந்திய தேசிய பாதுகாப்பிற்கான கவனம் செலுத்த வேண்டிய நிகழ்வுகள் இருக்கு அப்படின்னா யாரை சந்திக்கணும்? அட்வைசர், முதல்வரை சந்திக்கணும். ஏன்னா அவர் தான் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர், மக்கள் ஆதரவு பெற்றவர். ஆனால் அவர் யாரை சந்திச்சுட்டு போயிருக்காரு? ஆளுநரை. இப்போ இதை ஒட்டி பாரதிய ஜனதா கட்சி, ஆர்எஸ்எஸ் ஊடகங்கள்லாம் என்ன பேசுறாங்க? தமிழ்நாட்டை கவனிக்கிறாங்க, தமிழ்நாட்டை இந்திய உளவுத்துறை கவனிக்குது, tamilnadu அரசியல்ல ஒரு போக்கு வரப்போகுது. இப்படி இதையெல்லாம் தாண்டி ஊழல் தடுப்பு, நான் வந்து செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவியை தரமாட்டேன் என்று முரண்டு பிடித்த ஒரு ஆளுநர், ஏன் தரமாட்டேன்னா அவர் ஊழல் செய்த வழக்கில் இருக்கிறார்னு சொன்ன ஒரு ஆளுநர், அந்த வழக்கை நடத்துவதற்கு அரசின் அனுமதி தேவை, சாங்ஷன் பை the government. அந்த அனுமதி தர வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஆளுநருக்கு சட்டம் விதித்திருக்கிறது. இப்போ அந்த ஆளுநர் senthil balaji மீதான வழக்கை நடத்துவதற்கு தமிழக அரசு கேட்ட அனுமதியை கொடுப்பதற்கு ஏழு மாதமாக காலதாமதம் செய்தார். ஏழு மாதத்திலும் அவர் செய்துவிடவில்லை. senthil balaji மீதான வழக்கு தேங்கி கிடக்கிறது, இதை விரைவாக நடத்த வேண்டும் என்கிற அக்கறையில் senthil balajiக்கு எதிரானவர்கள் அல்லது அவரால் பாதிக்கப்பட்டதாக சொல்லிக் கொள்ளுபவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடினார்கள். அந்த வழக்கை விசாரிக்கும் போதுதான் நீதிமன்றத்திற்கு senthil balajiக்கு எதிரானவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அரசு தாமதிக்கிறது, tamilnadu அரசு தாமதிக்கிறது என்று முதல்வர் அவர் சார்ந்த கட்சியை சார்ந்தவராக senthil balaji இருக்கிறதுனால அவர்கள் வழக்கை நடத்த மாட்டாங்கன்னு ஒரு புகாரை முன் வச்சாங்க. ஆனால் tamilnadu அரசு என்ன சொல்லுகிறது? நாங்கள் ஆளுநரிடம் அனுமதி கேட்டோம், அவர்தான் கொடுக்காமல் இருக்கிறார். இப்போ அந்த விஷயத்தை உச்சநீதிமன்றம் விசாரிக்கும் போதுதான் இன்னும் ஆளுநர் அனுமதி கொடுக்காம இருக்கார், ஏன் அப்படி என்று கேட்கும் போதுதான் இரவோடு இரவாக அனுமதியை கொடுத்திருக்கிறார் ஆளுநர். இப்போ ஒன்று, இவர் நிர்வாகத்தை கவனிக்காமல் tamilnaduல் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார், எனவே இந்த கோப்புகள் பற்றி அவருக்கு அக்கறை இல்லாமல் இருந்து விட்டார் என்று எடுத்துக்கொள்ளலாம். அல்லது இவருடைய முழு நேர தொழிலாக பாரதிய ஜனதா கட்சியின் அரசியல் செய்பவராக இருப்பதனால் உங்களுக்கு நாங்கள் இந்த அனுமதி தராமல் இருப்போம், இந்த பிரெடிகேட் அஃபென்ஸ் என்கிற வழக்கே நடக்காமல் இருந்தால் உங்களுக்கு அமலாக்கத்துறையோட வழக்கு, பிஎம்எல்ஏ மீதான வழக்கு நடக்காது, அதிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், இதெல்லாம் நடக்கணும்னா நீங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து சேர்ந்து விடுங்கள் என்று அவருக்கு
இல்லை, அந்த கருத்து உண்மையிலேயே இதுதான் காரணமாக இருக்குமா? அவர் பாஜகவுக்கு வர சொல்லி அமலாக்கத்துறையால் கொடுக்கப்பட்ட அழுத்தம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒருவேளை பாஜகவுக்கு வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு ஆளுநர் ஒப்புதல் கொடுக்காம இருந்தார் அப்படிதான் நம்ம பார்க்கணுமா இதை?
அந்த ப்ரொபோசிஷன், அந்த ஒரு அந்த ஒரு ப்ரிசம்ஷனுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆளுநருடைய நடவடிக்கையும் அப்படி இருக்கு, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் நடந்து கொள்ளும் விதமும் அப்படி இருக்கு. மகாராஷ்டிராவில் அஜித் பவாருக்கு நடந்தது, மற்ற மாநிலங்களில் நடந்த விஷயங்கள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா, அமலாக்கத்துறை வழக்கு உள்ளவர்கள் பாரதிய ஜனதாவுக்கு போன உடனே மணி லாண்ட்ரி ஆகிற மாதிரி ஊழல் லாண்ட்ரி ஆகிடுறாங்க. அங்க போனவொடனே வாஷிங் மிஷின்ல தூய்மைப்படுத்துற மாதிரி இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்போ senthil balajiக்கும் அதைத்தான் அவர்கள் கோடிட்டு காட்டுகிறார்கள். அந்த அழுத்தத்திற்காகத்தான் இது நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான். அப்படி இல்லை என்றால் அவர் தூங்கிவிட்டார் என்றுதான் அர்த்தம். அவர் நிர்வாகம் செய்யவில்லை, அரசியல் செய்கிறார். எப்படி பார்த்தாலும் ஆளுநர் கடமை தவறி இருக்கிறார்.
ஒரு எதனால் தவறி இருக்கிறார் என்பது ஒரு புறம் இருந்தாலும் கடமை தவறியது உண்மை. இப்போ தனது கடமையை செய்யாமல் வேறு பணி ஒன்றை அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு ஆழமாக தமிழ்நாட்டின் மீது சந்தேகம் கொண்ட, இந்தியாவோடு சேராத மாநிலமாக tamilnadu இருக்கிறது என்கிற ஒரு பிரிவினை மனதை தமிழர்களுக்கு ஊட்டுகிற செயல்ல ஆளுநர் இருப்பது என்பது இந்திய ஒருமைக்கும் ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் ஆபத்து விளைவிக்கும் செயலை இந்த ஆளுநரே செய்கிறார் என்பதுதான் மிகப்பெரிய ஆபத்து.
இல்லை, இவ்வளவு அழுத்தம் இவ்வளவு அழுத்தம் கொடுத்தும் senthil balaji பாஜகவை நோக்கி நகராமல் இருப்பதற்கு என்ன காரணம்னு நீங்கள் பார்க்குறீங்க?
தமிழர்கள்
ஏன்னா இவ்வளவு அழுத்தம், ஐம்பத்தெட்டாவது முறையாக ஜாமீன் நீட்டிக்கப்படுகிறது. இங்கே அங்கேயுமே உச்சநீதிமன்றத்திலையுமே பல்வேறு முறை ஜாமீன் வந்து மறுக்கப்படுது. இவ்வளவு அழுத்தம் கொடுத்துமே senthil balaji பாஜகவை நோக்கி இன்னும் நகராமல் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா?
இல்ல, இப்போ செந்தில் பாலாஜிக்கு பணம் குறிக்கோள் இல்லைன்றது அதுல இருந்து தெரியுது. அவர் அரசியல்ல இருக்கணும்னா ஒரு மக்கள் சார்ந்த அரசியல்ல இருக்கணும், மக்களுக்கு தலைவனாக இருக்கணும் என்கிற ஒரு நோக்கத்தில் இருக்கிறார்னு தெரியுது. ஏன்னா சேர்த்த பணத்தை பாதுகாத்து கொள்ள விரும்புபவர்கள் குறுகிய கால அரசியல் நோக்கில கட்சி மாறுகிறார்கள். இப்ப senthil balaji மீதே அந்த விமர்சனம் ஏற்கனவே அதிகமாக இருக்கு. ஆனால் அது ஒரு கட்சி தான், அந்த கட்சி ரெண்டா பிளவுபடுது, மூணா பிளவுபடுதுங்கிற விஷயத்தை வந்து சரி இனி இந்த அப்படி இல்லாம இருக்கனால திமுகவுக்கு வந்து அடங்கி இருக்கிறார், நின்று இருக்கிறார்னு நம்ம சொல்றோம்.
திராவிட கட்சின்னு வந்துடும்.
இப்போ இதுல பல விதங்கள் செந்தில் பாலாஜிக்கு எதிரான தாக்குதல் என்பது பன்முனை தாக்குதல். இப்ப அமலாக்கத்துறை வழக்கு இருக்கிற மற்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசினுடைய அரசியல், பாதிக்கப்பட்டவர்கள் அரசியல், ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு இருக்குன்னா அவங்களுக்கு மட்டுமானது இருக்கு. இது மாதிரி பல இருக்கு. நான் செந்தில் பாலாஜியை பொறுத்த மட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவருக்கு தொடர்ந்து எதிர்ப்பு இருக்கு. இப்போ உச்ச நீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக வழக்கு போடும்போது அதற்கு எத்தனை சீனியர் அட்வொகேட்ஸ் ஆஜராகிறாங்க, எவ்வளவு செலவினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரிடம் ஒரு லட்ச ரூபா கொடுத்தேன், அவர் எனக்கு திரும்ப தரல, வேலையும் தரலன்னு சொன்ன வழக்கு போட்ட ஒரு நபர் பல லட்சம் செலவு செய்து ஒரு வழக்கு நடத்துகிறார் அப்படிங்கனாலே அதுக்கு பின்னணி வேற யாரோ இருக்காங்கன்னு அர்த்தம். senthil balaji மீதான வழக்கை இவ்வாறெல்லாம் நடத்துவதற்கும் அவருக்கு ஜாமீன் கிடைப்பதற்கு முட்டுக்கட்டை போடுவதற்கும் பல வழக்குகளை சிலர் தொடர்கிறார்கள் என்றால் அதற்கு பின்னணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா அல்லது பாரதிய ஜனதா கட்சியை செலவு செய்கிறதா, இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் சிலர் செலவு பண்ணி அவருக்கு அந்த தடையை ஏற்படுத்துகிறார்கள். ஸோ அது யார் என்று தெரியாது. அப்போ அவர் இப்போ செந்தில் பாலாஜிக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா, அவருக்கு தலைமைத்துவம் இருக்கிறது என்பதை பலரும் உணர்கிறார்கள் இன்னைக்கு இருக்கிற அரசியல் தன்மையில.
அந்த ஸ்கில் அவருக்கு இருக்கு, அவர் நமக்கு தேவைப்படுகிறார் என்று. ஆனால் அவர் ஒத்துழைக்காத காரணத்தினால் என்னிடம் வரவில்லை என்றால் தாக்கப்படுவீர்கள் என்று பன்முனை தாக்குதல் செய்கிறார்கள். செந்தில் பாலாஜியை பொறுத்த மட்டும் என்னன்னா, இதிலிருந்து வென்று வருவதில் அவருக்கு ஒரு அரசியல் எதிர்காலம் இருக்கிறது அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இவ்வளவு தாக்குதல்களையும் ஒரு மனுஷன் தாங்கி அதன் பிறகும் தாக்குப்பிடித்து அரசியலில் நிற்கிறார் என்றால் அவருடைய தலைமைத்துவத்தை மக்கள் வேறு விதமாக தான் பார்ப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆள் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு வழக்குக்கெல்லாம் கட்சி மாறுகிற நபர்கள் அல்லது வழக்கு வந்துவிடுமோ என்பதனால் அரசியலே செய்யாமல் சேர்த்த பணத்தை வைத்து கொண்டு ஒரு கட்சியையே முடக்குகின்ற நபர்கள் என்று அனைத்து இந்திய அண்ணா திமுகவில் பல பேரை நம்ம பார்க்குறோம், முன்னாள் அமைச்சர்களை. ஆனால் எதையும் தாங்கும் இதயம்னு சொல்ற ஒரு தன்மையில எல்லாவற்றையும் தாங்கி கொண்டு இருக்கிறார் senthil balaji. அவர் நல்லவர் கெட்டவர் என்ற விமர்சனங்களுக்கு அப்பால் நம்ம இதை என்ன பார்க்குறோம்னா, இன்னைக்கு இருக்கிற லீடர்ஷிப் காம்படிஷன்ல அவர் வந்து he stands out, மற்றவங்கள்ல இருந்து வித்தியாசமா நிற்கிறார். இப்போ இந்த வழக்குகளை அவர் எங்க எந்த அளவு எதிர்கொள்கிறார் என்பதை ஒட்டி அவருடைய அரசியல் எதிர்காலம் இருக்கும். அவருக்கு நோக்கம் tamilnadu டில் ஒரு தலைமைத்துவம் பெற வேண்டும், tamilnadu மக்களோடு அரசியலில் நாம் இருக்கணும் என்று இருப்பதனால் பாரதிய ஜனதா கட்சி பக்கம் அவர் போகலை. ஸோ tamilnadu டில் உள்ள ஒரு சுயமரியாதை அரசியல் என்று ஓரளவிற்கேனும் அரசியல் செய்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு போக மாட்டாங்க. அது அது முக்கியமான ஒரு கருத்து. tamilnadu க்கென தனி குணம் இருக்கு. அந்த அந்த அரசியலில் வந்தவர்கள் செல்ல மாட்டார்கள். பணத்தை பாதுகாக்கணும்னு நினைக்கக்கூடிய சிலர் போகலாம்.
இப்போ ஏற்கனவே ஆளுநர் ரவி அவர்கள் பல்வேறு முறை உச்சநீதிமன்றத்தின் கண்டனத்துக்கு ஆளாகி இருக்கிறாரு. இந்த முறையும் இப்போ ஆறு மாதம் ஏழு மாத காலம் எதற்கு தாமதம் கேட்குறாங்க. ஆளுநருக்கு நோட்டீஸ் அனுப்பக்கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த சூழலை இதை எப்படி ஆளுநர் எதிர்கொள்வார்னு பார்க்குறீங்க? ஒருவேளை மன்னிப்பு கேட்க வாய்ப்பு இருக்கிறது?
நடத்தவில்லைன்னு நான் தனிப்பட்ட முறையில பல முறை சொல்லியிருக்கேன். ஆளுநரை எதிர்த்த அரசியலமைப்பு விழிப்புணர்வு அரசியலை tamilnadu அரசோ அல்லது ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சியோ செய்யவில்லை. ஆளுநருடைய செயல்பாடுகளில் உள்ள குறைகளை, இது எந்த அளவிற்கு அரசமைப்பு விரோத செயல் என்பதை தனது ரேங்க் அண்ட் ஃபைலுக்கு, மாணவர் இயக்கத்திற்கு, இளைஞர் மகளிர் இயக்கங்களுக்கு கொண்டு சென்றிருந்தால் ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை ஒன்றிய அரசும் ஆளுநரும் சந்தித்திருப்பார்கள். அல்லது கேரளா போன்று ஒரு வழக்கை தொடர்ந்து நடத்துகிற ஒரு தன்மையை முன்ன கேரளாவும் இதே போன்றுதான் சந்தித்து கொண்டிருக்கிறது. ஆளுநரால் தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு மாநில அரசாகத்தான் கேரளா இருக்கிறது. ஸோ கேரளாவை பொறுத்த மட்டில் அந்த தாக்குதல் என்பதை, ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த மட்டில் என்னன்னா, ஒரு மாநில அளவில் அல்லது தேசிய அளவில் எடுக்கக்கூடிய தீர்மானங்களை மாவட்டம், வட்டம், கிளை வரைக்கும் கொண்டு சென்று விளக்குவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கு. திமுகவுக்கு அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருந்தாலும் அரசியலில் அது செயல்படவில்லை. அரசியல் வந்து இப்ப மேலோடையே தங்கிவிட்டது. ஒரு ஒரு குறிப்பிட்ட நபர்களுடையமே வந்து அரசியல் தீர்மானங்கள் என்பது தங்கிவிட்டது. ஸோ அது திராவிட முன்னேற்ற கழக பாரம்பரியம் போல ரேங்க் அண்ட் ஃபைலுக்கு அரசியலே போகலை. அதனால ஆளுநர் அதில் நல்ல குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் என்னுடைய விமர்சனம். ஸோ tamilnadu ஐ பொறுத்த மட்டில் ஆளுநருடைய தவறான செயல்களை எதிர்த்த அரசியல் விழிப்புணர்வு பரப்புரை என்பது அரசின் மட்டத்திலும் இல்லை, ஆளுகிற கட்சியின் அளவிலும் இல்லை, மற்ற கட்சிகளிலும் இல்லை. ஏன்னா இப்போ ஆளுங்கட்சியோடு இருக்கிற கூட்டணி கட்சிகளும் ஆளுங்கட்சி செய்யட்டும் என்று உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். இருக்கிற முக்கியமான எதிர்கட்சி என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அவர்கள் இப்பொழுதுதான் குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி குரல் கொடுக்க வரும்பொழுதே அவங்க கட்சியிலிருந்து அவங்களுக்கு முட்டுக்கட்டை போடுபவர்களை பாரதிய ஜனதா கட்சி உள்ளே வச்சிருக்காங்க தங்களுடைய ஏஜென்ட்டுங்களை. ஸோ இப்படி tamilnadu ஒரு அரசமைப்பு சட்ட ரீதியான தவறுகளை ஒரு ஆளுநர் செய்கிறார் என்பதை ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு பரப்புரையாக செய்யவில்லை என்பதனால்தான் இந்த ஆளுநர் நீடித்துக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ மத்தியில் அந்த நான்கு மாநில தேர்தல்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஏற்கனவே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜம்மு காஷ்மீரில் பாஜக வேட்பாளரையே நிப்பாட்டலை அப்படின்லாம் ஒரு சர்ச்சை எழுந்துச்சு. இந்த முறை இப்போ ஹரியானா, மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்களுக்கு தேர்தல். இதில் காங்கிரஸ் கையே ஓங்கி இருக்கிறது அப்படின்னு பார்க்குறாங்க. ஏன்னா இந்த மாநிலங்களவை மக்களவை உறுப்பினர்களில் ஏற்கனவே பாஜகவுக்கு மெஜாரிட்டி இல்லை. இந்த முறையும் காங்கிரஸ் வெற்றி பெற்றால் பாஜகவுக்கு மேலும் ஒரு சிக்கல்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த மகாராஷ்டிரா தேர்தலில் பாஜக ஒரு தோல்வியை சந்திக்கும், ஏன்னா அங்கே கூட்டணி வலுவாக இருக்குன்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த சத்ரபதி சிவாஜி சிலை உடைப்புக்கு பிறகு கூட பாஜக உடைய நிலைமை படு மோசமாக இருந்தது. இப்போ வந்து மீண்டும் பாஜக தன்னுடைய அந்த பழைய அரசியலை கையில் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது ரயிலில் செல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய முதியவரை தாக்க தொடங்கியதிலிருந்து அந்த மத அரசியலை நோக்கி பாஜக மீண்டும் நகர்ந்து விட்டது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க பாஜகவுடைய இந்த அஜெண்டாவை?
அவங்களுடைய தேச ஒற்றுமை, தேசபக்தி என்றால் ஒரு போலி என்பது இந்த கிரைசிஸ் வரும்பொழுது தெரிந்து விடுகிறது. அவங்களுடைய அரசியல் என்பது ஒரு இஸ்லாமிய எதிர்ப்பு வெறுப்பு அரசியல், சிறுபான்மையினர் வெறுப்பு அரசியல், பொது உடைமை வெறுப்பு அரசியல் என்கிற ஒரு வெறுப்பு அரசியல், இந்த மூன்றில் தான் கட்டமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது ஆர்எஸ்எஸ்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் மோடி இது போன்று தான் பிரச்சாரம் பண்ணார். அவர் பிரச்சாரம் பண்ண தொகுதியிலேயே படுதோல்வியை சந்திச்சாங்க இஸ்லாமியருக்கு எதிரான பிரச்சாரத்தினால. மீண்டும் இதே போன்ற பிரச்சாரங்கள் இதே போன்ற இதை முன்னெடுக்கிறாங்களே.
அந்த அடிப்படையும் இல்லைன்னா அவங்களுக்கு அரசியலே இல்லாம அவங்க காணாமலே போயிடுவாங்கல்ல. ஸோ முக்கியமா அவங்க என்ன நினைக்கிறாங்க, முதல்ல நம்முடைய அடிப்படைகளை நம்ம வந்து பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற இது வந்து மகாராஷ்டிரால ட்ரெயின்ல போன ஒரு இஸ்லாமியரை கொலை பண்ணது மட்டுமல்ல, ஹரியானாவில் ஒரு பதினேழு வயது இளைஞனையும் கொல்றாங்க.
இவங்க என்னன்னா, நாங்க பசுவை பாதுகாக்க போனோம், அவங்க வந்து மாடெல்லாம் கடத்துறாங்கன்னு எங்களுக்கு தக மாடு கடத்துறாங்கன்னு தகவல் வருது. நீங்க முதல்ல அந்த கொள்கை சரியா தவறா விட்டுருங்க. உங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்து சட்டம் அது உங்கள் பக்கம் இருக்குதுன்னா யாருக்கு ஃபோன் பண்ணணும்? எந்த ஊர்ல தகவல் வந்ததோ அங்க இருக்கிற காவல்துறைக்கு தகவல் தெரிவித்து அவர்கள் துணையோடு இல்லையா அதை தடுக்கணும். ஆனால் ஒரு ஐந்து பேர் ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கார்ல சேஸ் பண்ணிட்டு போய் ஒரு பதினேழு வயது பையனை சுட்டு கொல்றாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்றாங்கன்னா, தெரியாம பண்ணிட்டோம், ஏன்னா இறந்த நபர் இந்து, ஐயோ எங்களுக்கு இவர் இந்துன்னு தெரியாம போயிடுச்சு, முஸ்லீம்னு நினைச்சு சுட்டுட்டோம்னு சொல்றாங்க. ஸோ மிஸ்டேக் அண்ட் ஐடென்டிட்டி என்று ஊடகங்களே சொல்லுது. இது எவ்வளவு பெரிய கொலைகார செயல். இது ஐடென்டிட்டி சரியா இருந்தாலுமே தவறான செயல் அப்படின்றது தான் நான் கருத்து. இங்க எவ்வளோ ஒரு கொடூரமான செயல். ஸோ இதைத்தான் ஹரியானாவிலும் மகாராஷ்டிராவிலும் செய்கிறாங்கன்னா ஆர்எஸ்எஸ் எந்த அளவிற்கு இறங்கி இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியை வேறு வழியில் காப்பாற்ற முடியவில்லை. இஸ்லாமிய வெறுப்பு என்கிற அடிப்படை தன்மையிலிருந்து தான் இந்து மக்கள் ஒற்றுமை என்கிற பேச்சில் தான் இந்த அரசியலை கட்டமைக்க வேண்டும் என்கிற கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஸோ உங்களுக்கு பதினஞ்சு வருஷம் ஆண்டான்னா, இருபது வருஷம் ஆண்டான்னா, முப்பது வருஷம் ஆண்டான்னா, நாங்கள் என்ன ஆண்டோம், எப்படி இந்த நாட்டை நிலைநிறுத்தி இருக்கிறோம், in comparison with earlier government வந்து எப்படி இருக்கு, இதெல்லாம் சொல்லுவதற்கு அவங்ககிட்ட ஒன்றும் கிடையாது. என்னைக்கு போனீங்கனாலும் அவங்க வந்து இஸ்லாமியர் வெறுப்பு, கிறித்தவ மத வெறுப்பு, கம்யூனிச வெறுப்பு என்கிற இந்த மூன்று அரசியல் கட்டமைப்பில் தான் ஆர்எஸ்எஸ் இயங்கும். இவங்களுக்கு தேச ஒற்றுமை என்றெல்லாம் இல்லை. ஏன்னா இந்த மூன்றுலையும் ஒரு அடிப்படைவாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமத்துவம் என்கிற ஒரு தன்மை இருக்கு. அது எல்லாரையும் சமமா பாவிக்கக்கூடிய தன்மையை இந்த மூன்றும் பரப்பி விடுகின்றன என்பதுதான் அவங்களுடைய ஆபத்து. அப்ப சமத்துவம் இல்லாத ஒரு அமைப்பை, கட்டமைப்பை இவர்கள் சிதைக்கிறார்கள் என்றதுனால்தான் இந்த இயக்கத்தையே தொடங்குறாங்க. ஜனநாயக வழியில ஒரு அரசமைப்பு குடியரசில் மேலும் மேலும் சமத்துவத்தை இவங்க கொண்டு வந்துருவாங்க. இந்த மூன்று சக்திகள் அரசியல்ல இருந்தா இவர்கள் அரசியல்ல இருந்து அப்புறப்படுத்தணும் தான் ஆர்எஸ்எஸ்ஐ தொடங்குறாங்க. இந்த விஷயத்தை பலரும் புரிந்து கொள்வதில்லை. பா இந்த சமத்துவம் தேவை என்று எண்ணக்கூடிய அல்லது சமத்துவம் இன்மையால் பாதிக்கப்படக்கூடிய பல மக்களையும் கடவுளின் பெயரால் இவர்கள் ஒன்றிணைத்து ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை செய்கிறாங்க. உங்களுக்கு பாருங்க, உத்தரப்பிரதேசல தேர்தல் வந்தா ராமர் கடவுள், ஒடிஷாவில தேர்தல் வந்தா ஜெகநாத் கடவுள், மகாராஷ்டிராவில தேர்தல் வந்தா சிவாஜி கடவுள். என் கடவுள் சிவாஜியிடம் மன்னிப்பு கேட்கிறேன்னு மோடி சொல்றார். இப்போ இந்த ஒரு நடிப்பு, இந்த இவங்களுடைய கடவுள் நம்பிக்கை என்பதே போலி என்பதை மக்கள் எப்போ உணர போறாங்க?
சிவாஜி ஒரு சிம்பிளா இருக்கிறார் மகாராஷ்டிராவுக்குன்னா அதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கு. tamilnaduன்னு எடுத்தீங்கன்னா ராஜராஜ சோழனை நீங்க படம் போடுறீங்க, பெரிய கோயில படம் போடுறீங்க. நீங்க ராஜவம்சம் கிடையாது, திரும்பவும் ராஜா வேணும்னு நம்ம நினைக்கிறது இல்லை. ஆனால் அடையாளத்துக்கு ராஜராஜ சோழனை தமிழ் சொல்லுதுன்னு வைங்க. அது போல மகாராஷ்டிரா சிவாஜியை சொல்றது வந்து தவிர்க்க இயலாதது, அதுல வந்து தவறும் நம்ம காணலை. ஆனால் அந்த சிவாஜியை என் கடவுள்னு இவர் சொல்றதுல ஒரு அரசியல் இருக்குல்ல. ஏன்னா சிவாஜி தன்னை நிரூபித்த, தனது வீரத்தை நிரூபித்த அரசியலுக்கு என்ன காரணமா இருந்ததுன்னா, அன்றைய தேதியில் இருந்த அரசியல்ல அவர் இஸ்லாமிய மன்னர்களை எதிர்த்து போரிட்டார் அப்படிங்கிற அடையாளத்துக்கு தான் அவங்க சிவாஜியை பயன்படுத்துறாங்க. மற்றபடி சுய ஆளுமைக்கோ அல்லது வீரத்திற்கோ அவங்க அவங்க பயன்படுத்தலை. ஸோ அப்போ சிவாஜி என்கிற சிம்பலை அவங்க ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்கு கொண்டு செல்லுகிறார்கள். அப்போ அதிலிருந்து நீங்க அரசியலை படிக்கணும். அதனாலதான் அவர் சிவாஜியே எனது கடவுள் அப்படின்னு ஒரு ஒரு விஷயமா சொல்றார் மகாராஷ்டிரால. tamilnaduக்கு வந்தா வேற ஒருத்தரை சொல்லுவாங்க. இது இது வந்து இது இது ஒரு அரசியல், ஆ அது ஒரு டெக்னிக்குன்னு பாராட்டுறவங்க பாராட்டி கொள்ளட்டும். ஆனால் இதில் உள்ள ஒரு தவறான தன்மை, இதை வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாட்டை வளப்படுத்துவதற்கோ எதிர்கால வாழ்க்கையை வளப்படுத்துவதற்கோ இந்த அரசியல் உதவாது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் அவசியம். இப்போ எடுத்த உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொன்னாங்க, இப்போ ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு போயிட்டாங்க வல்லரசா. இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, ஒரு மக்களை ஏமாற்றிக்கொண்டே செல்லுவதற்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் உட்கார்ந்து கொண்டு கேள்வி கேட்க போற ஆள் இங்க யாரும் கிடையாது. அதுக்குள்ள பல பேர் இது சொல்லக்கூடியவர்களே காணாம போயிடுவாங்க, கேட்டவங்களும் காணாம போயிடுவாங்க. அப்ப என்ன அச்சேதின் என்ன ஆச்சுன்னு கேட்கறதுக்கே இன்னைக்கு மக்கள் இல்லையே. அச்சேதின் என்கிற ஒரு வார்த்தையை அறிமுகப்படுத்தி வந்து விட்டது அப்படின்னு சொன்னவருக்கு இப்ப அந்த அச்சா எங்க போச்சு, தின் எங்க போச்சு, வந்து விட்டதான்னு கேட்கலையே. அதே நபர் தான் ஆட்சியில் இருக்கார். ஒரு மீடியாவது அந்த கேள்வியை கேட்கிறதா? ஒரு அந்த மாதிரியான அரசியலே மாறிப்போச்சு. மீடியால இருந்து ஆளுபவர்களை கேள்வி கேட்கும் அரசியல் மாறி போய் மீடியாக்கள் ஆட்சியில் உள்ளவர்களை அதிகமாக விளம்பரப்படுத்தும் நிறுவனங்களாக மாறிவிட்டது. இன்னைக்கு இன்றைய காலகட்டம் பொதுவாகவே அப்படிதான் இருக்கு. ஸோ இதுதான் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு குறை. மக்களுக்கு சரியான தகவல்களை கொண்டு சேர்க்க முடியாத ஒரு சூழல் இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மாறி இருக்கு. வரக்கூடிய ஜம்மு அண்ட் காஷ்மீர் தேர்தல் ஆகட்டும், ஹரியானா ஆகட்டும், மகாராஷ்டிரா ஆகட்டும், ஜார்க்கண்ட் கூட ஆகட்டும், இந்த நான்கு மாநிலங்களும் பாரதிய ஜனதா கட்சி தோல்வியை தழுவும் என்பதுதான் இப்போ நமக்கு வந்திருக்கிற தகவல்கள். அதுலதான் ஜார்க்கண்ட்ல முன்னாள் முதல்வரையும் அவங்க கட்சி மாற வைக்கிறாங்க.
ஸோ வேறு சில ஊர்களுக்கு வேறு சில அரசியலை கொண்டு செல்றாங்க. எப்படியாவது வென்று காட்டிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிலைமை அப்படி இல்லை. மக்களிடம் வந்து இயல்பாகவே ஒரு மாற்றம் வருது. ஸோ எவ்வளவு நாளைக்கு தான் இவர்கள் மத அரசியலை வைத்துக்கொண்டு வாக்கு பெற்று கொண்டிருப்பார்கள்? எவ்வளவு நாளைக்கு தான் முஸ்லீமை கொல்லுவேன் முஸ்லீமை கொல்லுவேன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்சி நடத்த முடியும்? பசின்னு ஒண்ணு வரும்ல. முஸ்லீமை கொல்வதனால் எனக்கு பசி ஆறாது இல்லை. அப்படியான செயல்களில் ஈடுபட்டவர்களுக்கே அந்த கேள்வி வருது இல்லை. நாங்க இவ்வளவு நாள் பண்ணிட்டு இருக்கோம், என்ன நடக்குது? ஒண்ணுமே நடக்கலையே, ஒரு வேலை வாய்ப்பும் கிடைக்கல, எல்லா விஷயங்களிலும் ஒரு மாற்றம் இருக்கிறது. எல்லாரும் கேஸ் அதிக விலை கொடுத்து தானே வாங்குறாங்க. கட்சி அரசியல் ரீதியாக வெளி ஒன்றும் இல்லை, tamilnadu ல கூட எடுத்துக்கோங்க, மின் கட்டண உயர்வை மக்கள் அதிகமாக பார்க்குறாங்க. திமுக என்பதனால் மின் கட்டண உயர்வு ஷாக் அடிக்காம இருக்குமா என்ன? ஒரு சில அரசியல் காரணங்களுக்காக வெளியில சொல்லாம இருக்கலாம். ஆனால் மக்கள் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அது போலதான் பாரதிய ஜனதா கட்சியினால் எந்த நன்மையும் ஏற்படவில்லை என்று நம்பி வாக்களித்த பலரும் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். நம்ம சொல்லியோ நீங்க சொல்லியோ இல்ல, இயல்பாகவே மக்கள் மாறி இருக்கிறாங்க பாஜக எதிர்ப்பாக. இது அவங்களுக்கும் தெரியும். எனவேதான் மத ரீதியான பிரிவினையை உண்டு பண்ணிட்டா அவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துடும். அந்த தெருவுக்கு போகாத, அந்த மதத்தினர் உன்னை அடிக்க வருவாங்க, இந்த தெருவுக்கு போவாத அடிக்க வருவாங்கன்னு சொல்ல பிரச்சனைகள் வருது உங்களுக்கு. அந்த அரசியலை முன்னெடுத்து அதில் வெல்ல பார்க்கிறார்கள் ஆர்எஸ்எஸ் bjp. அதுல மக்கள் கவனமா இருக்கணும்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.